எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு பதினோரு முறை தோல்வி அடைந்திருக்கிறார் இப்படி தொடர் தோல்வி அடைந்த ஒரு அரசியல் தலைவர் அவராகத்தான் இருக்க முடியும் இதிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என்பது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வெறுப்போடு தான் இருக்கிறார்கள் மறைமுகமாக பாஜக தொண்டு கொண்டு வருகிற திட்டங்களை ஆதரிப்பார் வெளிப்படையாக பாஜகவை எதிர்ப்பார் மறைமுகமாக பாஜக கொண்டு வருகிற திட்டங்களை ஆதரிப்பார் அப்படிப்பட்ட சூழலை தான் இன்றைக்கு நிலவில் கொண்டிருக்கிறது எனவே இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளிலே செயல்படுத்திய காலை உணவு திட்டம் விடியல் பயண திட்டம் மக்களை தேடி மருத்துவ திட்டம் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் தமிழ் புதல்வர் திட்டம் புதுமை பெண் திட்டம் மகளிர் உரிமை தொகை திட்டம் எப்படி பல்வேறு புதுமையான திட்டங்கள் எல்லாம் யாரையும் பார்த்து நாங்கள் காப்பியும் அடிக்கவில்லை ஸ்டிக்கரும் ஒட்டவில்லை எல்லாம் எங்களுடைய திட்டங்கள் அந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி தான் இந்த மிகப்பெரிய வெற்றி என்பதை நான் இங்கே தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் எனவே இன்றைக்கு மக்கள் மனதிலே இன்றைக்கு ஆட்சிக்கு ஆதரவான அலை வீசி கொண்டிருக்கிறது என்பதை ஈரோடு இடைத்தேர்தல் மீண்டும் நிரூபித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக்கிறேன் ஈரோடு இடைத்தேர்தலில் அங்க வந்து மற்ற எதிர்கட்சி ஓட்டுகள் இருக்குல்ல அந்த எதிர்கட்சி ஓட்டுக்கள்னு அந்த கட்சியை சார்ந்த விசுவாசமான ஓட்டுக்கள்லாம் இருக்கும்ல அவங்களுமே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அதுதான் வெற்றி என்பதை நான் சொல்லுகிறேன் ஆப்ஷன் இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருந்து போட்டிருக்கலாம் நோட் அவருக்கு போட்டிருக்கலாம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர்கள் மனம் வாக்களித்து வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற எங்கள் தலைவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி எனவே அதில் வந்து நீங்கள் வந்து போட்டியே இல்லைன்னு சொல்லாதீங்க அங்கே வந்து நிற்கிற போது ஓட்டு போட வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அவங்க ஓட்டு போட வராமல் இருந்திருக்கலாம்

அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக முற்று பெற்றிருக்கிறது திறப்பு விழா தான் நடத்த வேண்டும் அது அவருக்கும் தெரியும் அங்கே இருக்க எங்களுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்களும் அதை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும் அவருக்கு எந்த பயமும் கிடையாது என்பதெல்லாம் தவறு இன்றைக்கு கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவருடைய அமைச்சர் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களே இன்றைக்கு பேசுகின்ற பேச்சுக்கள் உங்களுக்கு எடுத்துக்காட்டும் எனவே கட்டுப்பாட்டிலே கட்சியை கொண்டு வருவதற்கு அவர் இன்றைக்கு சீமான் அதாவது அதாவது அவதூறு வழக்குகள் அவர் வந்து பதிவு பண்ணிவிட்டு அதாவது வழக்கு பதிவு செய்துவிட்டு அது நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே வந்து வழக்கு தொடர்ந்து கொள்ளலாம் அதுக்கு வந்து கைது தான் பண்ண வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல கைதும் செய்யலாம் செய்யாமலும் விட்டுவிடலாம் ஆனால் நீதிமன்றத்தில் அவர்கள் வந்து ஆஜராகி தான் குற்றவாளி அல்ல நான் அந்த மாதிரி அவதூறாக பேசவில்லை என்பதை அவர் நிரூபித்தாக வேண்டும் எனவே அவர் அவதூறாக பேசினார் என்று வழக்கு பதிந்திருக்கின்ற பொழுது அவர் அவரை நிரூபிப்பதற்கு அவர் கோர்ட்டுக்கு தான் வந்தாகணும் அதனால் கைது செய்யவில்லை என்பதற்காக எத்தனை முறை ஒருத்தர் கைது பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் எல்லா நீதி எல்லா ஊர்லேயும் அவர் மீது புகார் கொடுக்கின்ற பொழுது மொத்தத்தில் அப்படியே இருக்கிறது அந்த புகார்கள் மீது விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் அதன் மீது வழக்கு நடக்கும் ஆமாங்க எல்லாத்துக்கும் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறோம் கோர்ட்டு கோர்ட்டு பார்த்துக்கும் தேசிய பாதுகாப்பு என்பது இங்கே எதுவுமே வரல இந்து முஸ்லிம்கள் ஒற்றுமையாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் புதிதாக இப்பொழுது ஒரு மதக்கலவரத்தை உருவாக்க யாரும் நினைத்தாலும் அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் நாங்கள் எல்லோரையும் இன்றைக்கு சமமாக பாவிப்பவர்கள் தான் எங்க நாங்களும் முருக பக்தர்கள் தான் முருகன் எங்களுக்கும் வேண்டியவர் எனவே யாரும் வந்து யாரையும் ஏமாற்றி விட முடியாது எனவே அந்த பிரச்சனையை சுமூகமாக எப்படி தீர்க்க வேண்டும் என்று எங்கள் முதலமைச்சருக்கு தெரியும் அதாவது எங்கள் ஆட்சியிலே பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நாம் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ புகார் கொடுத்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலம் தகுந்த காலம் இதுதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள் கடந்த காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு எத்தனை நாள் பதினாலு நாள் காத்திருந்தாங்க அப்போ கூட அவங்க வந்து புகார் முதல் தக தகவல் அறிக்கையை பதிவு செய்யவில்லை எனவே பெண்கள் அச்சப்பட்டார்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள் என்று அச்சப்பட்டார்கள் அதனாலே பெண்கள் வெளியே வந்து புகார் கொடுக்க தயங்கினார்கள் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு மலத்தை பாதுகாப்பு இருக்கின்றது என்கின்ற காரணத்தாலே பெண் உரிமை பாதுகாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையிலே பெண்கள் தங்களுக்கு சிறு தீங்கி நின்றாலும் அதை உடனடியாக வந்து புகார் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தைரியத்தை தந்திருப்பது திராவிட மாடல் ஆட்சி சார் அது ஒரு வழக்கில் வந்தது தான்னே தவிர அதுக்கப்புறமெல்லாம் எந்த இதுலையுமே பெயர்கள் வெளியிடப்படவில்லை தாங்க அந்த அந்த விவகாரம் தாங்க அவங்க புகார் கொடுத்தது அது வேற வழக்கு இது வேறு வழக்கு இது திமுக கொடியை கட்டிக்கொண்டு அண்ணா திமுக அனுதாபிகள் போய் சென்று மறைச்சது தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு கூட இன்றைக்கு அவர்கள் திமுக கொடியைத்தான் தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் நாடு தொலைக்காட்சியுடன்